கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து அவங்க ஃப்ரெண்டு இளையராஜாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவர் வந்திருக்காரு. என்ன மாப்பிள்ள திடீர்னு ஃபோன் அடித்து கூப்பிட்டுருந்தேன், இத்தனை நாளாக கம்பெனியை நான் தான் பார்த்துட்டு இருந்தேன், அதான் எனக்கு தான் தெரியுமேடா நீ இந்த கம்பெனியை நல்லா பார்த்துப்பேனே, அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இளையராஜா வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிடா நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம், இந்த கோயிலில் தான் வந்து ரம்யா வந்து பார்த்தாங்கங்கிற மாதிரி தகவல் வந்து சொன்னாங்க. சரி நம்ம இங்கே இருக்கிறவங்கள்ட்ட ஏதாவது கேட்கலாம், கண்டிப்பாக அம்மன் வந்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்டு வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. இல்லைடா இந்த அம்மன் சன்னிதானத்தில் தான் ஏதோ புடவை வந்து ஏலத்துக்கு வந்து எடுத்தாங்க, அந்த புடவை வாங்கினதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மாவுக்கும் இந்த மாதிரி பிரச்சனையாச்சு, அதுக்கப்புறம் தீபாவும் காணும், இந்த அம்மன் வந்து எனக்கு உதவி செய்வாங்களா இல்லையான்னு எனக்கு சந்தேகமாக தான் இருக்குன்னு கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தீபாவோட ஃபோட்டோ காட்டி நாலஞ்சு பேர்ட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஒரு அம்மா வந்து தெரியா தெரியான்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தவங்க வந்து தெரியும்பா இதே மாதிரி ஃபோட்டோ காட்டி ஒரு பொண்ணு வந்து கேட்டுறா, இன்னொன்று இந்த பொண்ணு கூட ஏதோ ஒரு பெண் சாமியார் வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படிங்கிற தகவல் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா அந்த பேர் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. நம்ம கார்த்தி என்னங்க சொல்கிறீங்க, ஃபேஸ் என்ன ஏதுன்னு பார்க்கலப்பா, ஆனால் ஒரு பொண்ணு வந்து விசாரிச்சுட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து தன்னை நல்லவங்கங்கிற காட்டுறதுக்காக கார்த்திக் ஃபோன் அடிக்கிறாங்க. தீபாவை பற்றி ஒரு ரகசியம் வந்து தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, கோயில் வந்து தீபாவோட ஃபோட்டோவை காட்டி விசாரித்தப்ப ஏதோ ஒரு பெண் சாமியார் தான் தீபாவை கூட்டிகிட்டு போனாங்கன்னு ஒரு தகவல் வந்து வந்துச்சு, ஆனால் என்ன ஏதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, ஏதோ பிரச்சனைனா சொல்லுங்கள், நான் வந்து இந்த கேஸை வந்து சால்வ் பண்ண உங்களுக்கு உதவி செய்கிறேன், தீபா என்னோடய ஃப்ரெண்டு தானே. இல்லைங்க ரியா வந்து இது மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் கார்த்தி வந்து சொல்கிறாங்க. அப்போனா ரியாவை பிடிச்சா நமக்கு எல்லாத்துக்கும் வந்து க்ளூ வந்து கிடைக்கலாம், ரியா தான் வந்து பெண் சாமியார் கெட்டப்பில் வந்து நம்ம தீபா வந்து கூட்டிகிட்டு போயிருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. மேபி இருக்கலாம், ரொம்ப தேங்க்ஸுங்க எங்க நான் நம்பினதுக்குன்னு ரம்யா சொல்லிட்டு அப்படியே ஃபோன் வந்து வச்சுட்டாங்க. என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யாவும் ஒரு பக்கம் கார்த்தியும். ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, யாருக்கும் தெரியாமல் வந்து அவளை பரிகாரம் செய்ய வச்சு அவளை பத்திரமா அமுச்சு வச்சிடலான்னு பார்த்தா நமக்கே வந்து டிமிக்கி கொடுத்துட்டு இங்கேயும் எங்கேயும் சுத்த விட்டுக்கிட்டு இருக்காளா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்தி அருணையும் காட்டுறாங்க. நாலு பேர்கிட்ட வந்து கேரம் போர்டு வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காதுடா, நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு பிரச்சனையாக இருக்குது, என் தம்பியோட ஒய்ஃபை வந்து காணோம், எங்கள் அம்மாவுக்கும் பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், கண்டுபிடிக்க உதவி செய்வீங்களா, இதை டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க தட்டில் எதுமோ வந்து ஊற்றிட்டு அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சாமியார் சாமியார் பெண் சாமியார் பெண் சாமியார் அவங்க தான் அவங்க தான் தீபாவா தீபாவா கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. ஏங்க இதெல்லாம் பார்த்தா காமெடியாக தான் தெரியுது, என்ன பார்த்தா எனக்கு என்ன நக்கலாக தெரியுதா அப்படின்னு சொல்லி ஆனந்த் வந்து திட்டுறாங்க. ஆமாங்க இதுவே ஒருத்தவங்க குறி சொல்கிற இடத்துல லட்சக்கணக்கில் வந்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துட்டு நீங்கள் இதெல்லாம் உண்மைன்னு சொல்லி நம்புவீங்க, நாங்களாம் சொன்னால் நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது ரம்யா வந்து ஆனந்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து இது மாதிரி பெண் சாமியார் ஒருத்தவங்க தான் தீபாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, எனக்கும் கார்த்திக்கும் இப்போ தான் தெரிஞ்சிச்சு, அதான் உன்கிட்டே சொல்லலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அருணை கூப்பிட்றாங்க. என்ன சொன்னா ரம்யா, இவங்க சொன்னது எல்லாமே வந்து மேட்ச் ஆகுதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. எதை சொல்கிறா, பெண் சாமியார் தான் தீபாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு அருண்கிட்டே வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் சரின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா பணத்தை கொடுத்துட்டு காரில் வந்து மாதம் வந்து போகிறாங்க நம்ம ஆனந்தும் அருணும். ரம்யா வந்து முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது, இப்போதைக்கு நம்ம இங்கேயே சுற்றிட்டு இருந்தால் எதுவும் வந்து கிடைக்க போகிறதில்ல, நம்ம ரியா வீட்டுக்கு வந்து போய் பார்க்கலாம், ரியா எங்கே இருப்பா, முதல்ல பேசிக்காக ரியா எங்கே இருக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவோட அம்மா ரியாவை பத்திரமா வச்சுருந்தா என்ன பண்ணுறது, எனக்கும் சந்தேகமாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ரியா வந்து லேப்டாப்பில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாமியார் கெட்டப்பில் வந்து ரியா வந்து இருக்காங்க. இந்த கெட்டப்பு போட்டு தீபாவை தூக்கிட்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் யாருக்கும் நம்ம மேலே சந்தேகம் வராதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் அவங்க காஸ்டியூமுக்கு வந்து சேஞ்ச் ஆகிடுறாங்க. லேப்டாப்பில் ஏதோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து காலிங் பெல் அடிக்குது. ரம்யா தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து சொல்கிறாங்க, ரம்யான்னு ஒருத்தி தான் வந்திருக்கா, இப்போ நீ என்ன செய்ய போகிற, இவ எதுக்கு இங்கே இருக்கா, எக்காரணம் கொண்டு இந்த ரூம்குள்ளே மட்டும் விட்டுறாதீங்கிற மாதிரி சொல்லிட்டு ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரியா அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரம்யா வந்து வராங்க, கதவு திறக்கிறாங்க. யார் நீங்கள், இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லையே, நான் வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு, ஆனந்தோட ஃப்ரெண்டு, அது மட்டும் இல்லாமல் ரியா எனக்கு ரொம்ப பழக்கம், ஐஸ்வர்யாவும் எனக்கு பழக்கம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ரியா ஐஸ்வர்யா எல்லாரையும் தெரியுமா, அதுக்கு எதுக்குமா நீ இங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் இங்கே தான் எங்கேயாவது வந்து இருப்பா நம்ம ரியா, ரியா வந்து எங்கே இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் ஒரு டோர் வந்து சாத்தியிருக்கு. கண்டிப்பாக வந்து அவள் இங்கே தான் இருப்பா, இந்த ரூம்குள்ளே தான் இருக்கணும்னு ஜட்ஜ் பண்ணுறாங்க நம்ம ரம்யா. அவங்க யோசிச்ச மாதிரியே அந்த ரூம்குள்ளே தான் இருக்காங்க. நான் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறேன்னு சொல்லி கதவை டக்குன்னு திறந்துடுறாங்க. திறந்த கையோட வந்து பக்கத்தில் இன்னொரு ரூம் இருக்குது போல இருக்குது. ரியா வந்து அந்த ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. என்னடா அது இங்கே ஒளிஞ்சிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரியா. ரம்யா வந்து பார்த்தோன்னே என்னது ட்ரெஸ்லாம் வந்து கலைஞ்சிருக்கு, லேப்டாப் வேறு இங்கே இருக்கே அப்படின்னு சொல்லும்போது என்னோட தாம்மா, இங்கே இந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்த மாதிரி தெரில, உங்களோட தான். ஆமாம்மா ஐஸ்வர்யாவோட ரூம் இதான், அவள் எல்லாத்தையும் வந்து இப்படி தான் களைச்சி போட்டு வச்சுருப்பா, நான் தான் வந்து மடித்து வைக்கணும், நான் மடித்து வச்சுட்டு போனால் அதுக்கப்புறம் அவள் வந்தானா களைச்சி போட்டுருவாங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யாவும் எப்படிரா வந்து ரியாவை கண்டுபிடிக்கிறதுன்னு. அதே மாதிரி தான் ரெஸ்ட் ரூமில் வந்து நம்ம ரியா வந்து கட்டையை வச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த ரூமை வந்து பயன்படுத்திக்கிறேன்னு சொல்லி அந்த ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. டோருக்கு பின்னாடி தான் நிற்கிறாங்க நம்ம ரியா கட்டையோட. இவ்வளோ இன்னைக்கு அடிச்சிட வேண்டியதான், ஆல்ரெடி மண்டபத்தில் இவன் நம்மக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டா, இன்னைக்கு தப்பிக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது கீழே என்னமோ ஒன்று இருக்கு போல இருக்குது. அதை எடுக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. எடுத்து அப்படியே ரம்யா மேலே தூக்கி போடுறாங்க. போட்டோன்னே அச்சச்சோ எனக்கு இதை கண்டாலே எனக்கு ரொம்ப பயம், இந்த ரூமில் இருக்க வாய்ப்பு இல்லை போல இருக்குது, நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு அப்படியே சட்டுன்னு வந்து நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாங்க. அவள் போயிட்டாலாங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ராஜேஸ்வரி கிட்ட. ரியா போயிட்டாமா, எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்பாடா இவகிட்ட தப்பிச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுவ, நாளைக்கு அருண், கார்த்தி, அப்புறம் மாப்பிள்ளை எல்லாரும் வந்தாங்கன்னா என்ன செய்வ? அதுக்கப்புறம் நான் இந்த வீட்லேயே இருக்க மாட்டேன். என்ன சொல்கிற, எந்த வீட்டில் இருப்ப? அப்புறம் நானா அவங்க வீட்டுக்கு போயிடுவேன், அவங்க வீட்டில் தான் அவங்க தேடவே மாட்டாங்க. உனக்கு ரொம்ப நெஞ்ச அழுத்தம் தான், ஈஸியாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து எஸ்கேப் ஆயிடுவ போல இருக்கு, வேறு வழி இல்லை. சரி நைட்லாம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவளுக்கு வேலைக்காரியாகவே நம்மளை ஆக்கிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராஜேஸ்வரி என்ன சமைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதான் லிஸ்ட்டு கொடுத்துருக்கேனே, எப்போதும் வந்து பெரிய லிஸ்ட்டு தான் வேணுமா உங்களுக்கு, நான் எல்லாமே தரேன், எனக்கு நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு நான் காசு தரேன், ஷேர் தரேன், தேவையில்லாமல் வந்து பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கணும், நல்லபடியாக சமைக்கணுன்னே அது எல்லாத்தையும் சமைக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.